லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்ய ஆயிராமுதே அடியேன் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2460வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியுடைய 5வது பாசுரம் 1010வது பெரிய திருமொழி பாசுரம். 1009வது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி நாயகனை பிரிந்து புலம்புகிற பாசுரங்களிலே இது 5வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு காலன் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கொடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துறள வேணும் துணிந்து. 1009வது பாசுரம். அங்கு ஓர் ஆள் அறியாய் அவுணனை பங்கமாக இரு கூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமா கடல் புலம்புகின்றதே. தான் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த கடலும் புலம்புகிறதே என்று கடலை பார்த்து சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறாள்? கடலுக்கு அறிவில்லை போல் இருக்கிறது, அதனால் புலம்புகிறது என்று ஒரு சொல்லுகிறாள். அல்லது கடலிலே இருந்த சந்திரனை பெருமாள் எடுத்து சென்று விட்டான், எனக்கு சொந்தமான ஒன்றை அவன் எடுத்து செல்லுகிறானே என்று புலம்புகிறான். தனக்கு உரியது தனக்கு கிடைக்கவில்லையே என்று இந்த கடல் புலம்புவது என்னை போலவே இருக்கிறதே என்று பாசுரத்திலே பேசுகிறான் பரகால நாயகி. அதற்கு சொல்லுகிறாள், பிரகலாத ஆழ்வானுக்காக எங்கிருக்கிறான் அரியன் இரண்யன் கேட்க எல்லாம் இருக்கும் இருக்கிறான் என்று சொல்ல நரசிம்மமூர்த்தியாக வந்து அந்த இரண்யன் என்கிற அவனனை அவமானப்படுத்தி மானபங்கப்படுத்துவது போல் அவனுடைய மார்பை இரு துண்டாக கிழித்த பெருமான் ஆகாசத்தில் விளங்குகிற சந்திரனை என்னிடமிருந்து அபகரித்து விட்டானோ என்று இந்த கடல் புலம்புகிறதே என்னை போலவே புலம்புகிறது என்று சொல்கிறார்.
பொதுவாக தலைவனை பிரிந்திருக்கிற தலைவிக்கு விரகதாபத்திலே கடலோசையும் பாதகமாகவே இருக்கும். பொதுவாக கடலையும் யானையையும் பார்த்தால் அலிப்பு தட்டாது என்று சொல்வார்கள். ஆனால் தான் சேர வேண்டிய தலைவன் தன் அருகிலே இல்லாத போது தலைவனை பிரிந்திருக்கிற தலைவிக்கு கடலோசையும் நாராசமாகவே இருக்கும். அவள் சொல்கிறாள், இதற்கு இந்த கடல் இப்படி அலைகள் புலம்பிக் கொண்டே இருக்கிறது, இப்படி புலம்ப வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கிறார். இங்கே மதி என்கிற வார்த்தைக்கு இரண்டு பொருள் உண்டு. மதி என்றால் அறிவு என்ற ஒரு பொருள், மதி என்றால் சந்திரன் என்று பொருள். கடலை கிடைக்கிற போது ஐராவதம், உச்சசிரவஸ் என்ற குதிரை, காலகூட விஷம், அமுதம், கல்பவிருட்சம், லக்ஷ்மி மற்றும் சந்திரன் ஆகிய எல்லாம் வெளியிலே வந்தது. அமிர்தத்தை தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஐராவதத்தை உச்சசிரவசில் தேவேந்திரன் எடுத்துக்கொண்டான். விஷத்தை நீலகண்டனுக்கு கொடுத்தாகிவிட்டது. அமுதம் தேவர்களுக்கு போய்விட்டது. கல்பவருட்சமும் தேவர்களிடம் இருக்கிறது. லக்ஷ்மி தேவி தான் எடுத்துக்கொண்டார். அதனோடு லட்சுமியோடைய சகோதரனான சந்திரனையும் தன்னோடு எடுத்துக்கொண்டு விட்டான் என்று தனக்கு உரிய பதார்த்தமான சந்திரனை தன்னிடமிருந்து பிரித்து விட்டான் என்று கடலில் ஓசைப்படுத்துகிறதாம், புலம்புகிறதாம் என்று சொல்லி அது என்னை போலவே புலம்பிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். தன்னை நெருங்கி அடைந்து கடந்து அதனால் உண்டுள்ள அதனால் வெளியில வந்த மதியை எனக்கு என்னுடைய பொருளை அவன் எடுத்துக்கொள்கிறானே, அதனால் என்னிடம் மதியை கொடு என்று தலைவனை பார்த்து கூப்பிட்டு கேட்பது போல கடல் பொங்குகிறது என்று கடல் இயற்கையாக பொங்குவதற்கு ஒரு காரணம் கற்பிக்கிறாள் இங்கே பரகால நாயகி. தான் அவனை பார்த்து புலம்புவதும் கடல் புலம்புவதும் ஒன்று போல் தோன்றுகிறது. கடலுடைய அலையோசை இவளுக்கு நாராசமாக இருந்து இதுவும் என்னை போல புலம்பிக் கொண்டிருக்கிறதே என்று பொழிந்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். அங்கு ஆளறியாய் அவுணனை பங்கமா இரு கூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங்கவே கொலோ பொங்குமா கடல் புலம்புகின்றதே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமியத்த சகலம்பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தோட இயல்புத்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.